கண்ணனை பற்றிய பாடலையும் மிக அருமையாக ஒரு கரகாட்ட நிகழ்ச்சியையும் மிக அற்புதமாக ஒரு கலாச்சார நடனத்தையும் பரதநாட்டியத்தையும் பார்த்து இன்னும் ஒரு 6-7 அற்புதமான நடனங்கள் பார்க்க இருக்கிற சூழ்நிலையில் இடையிலே இந்த குழந்தைகளை எல்லாம் பாராட்ட வேண்டும், வாழ்த்த வேண்டும், இந்த குழந்தைகளுடைய கலைத்திறனை போற்ற வேண்டும் என்பதற்காக இந்த ஒரு இடையூறுக்காக உங்களிடம் வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த இனிய நிகழ்ச்சி, இந்த இனிய நாட்டிய கலாலயத்தினுடைய முதல்வர் பொறுப்பேற்றிருக்கிற திருமதி எம் கலாவதி மாரிமுத்து கலை சுடர்மணி அவர்கள் ஒரு தியாக உணர்வோடு நம்முடைய கருவூருக்கு ஏராளமான பெருமைகள் உண்டு. நம்முடைய கருவூருக்கு ஆதிபுரி, கற்பபுரி, மூதூர், வஞ்சி, வஞ்சுளாரண்யம் என்றெல்லாம் சிறப்பு பெயர்கள் உண்டு. கொங்கு 7 தலங்களிலே முதன்மையான தலம் நம்முடைய கருவூர். பாடல் பெற்ற திருத்தலம் நம்முடைய கருவூர். சில தலங்களில் பிறந்தால் முக்தி, சில தலங்களில் வாழ்ந்தால் முக்தி, சில தலங்களில் இறந்தால் முக்தி. ஆனால் நம்முடைய கருவூரில் வாழ்க்கையில் ஒரே ஒரு நாள் வந்து சென்றாலே முக்தி என்ற பெருமைக்குரிய தலம் நாம் கூடியிருக்கிற இந்த கருவூர் திருத்தலம். இந்த திருத்தலத்திற்கு பஞ்சலிந்த கருவூர் நகரம் கடந்த சில ஆண்டுகளாக மிகச் சிறப்பான கலை நகரமாகவும் மிக அற்புதமான கலைஞர்களை உருவாக்கி வருகிறது என்றால் மிகையாகாது. இந்த கலைஞர்களை எல்லாம் பல காலமாக ஊக்குவித்து அவர்களுக்கு ஒரு வேடந்தாங்களாக இந்த நாரதகான சபாவை வழங்கி நிகழ்ச்சிகளில் எல்லாம் பங்கேற்று அந்த குழந்தைகளை பாராட்டுகிற பண்புமிக்க திரு ஏ.எல். ஜனார்த்தனம் ஐயா அவர்கள் இன்றைக்கு இல்லை என்றாலும் கூட மகன் தந்தை காட்டும் நன்றி இவன் தந்தை என்னோற்றான் கொள்ளனும் சொல்லென சொல்லும் முன்னாடும் மும்முரசு முக்கொடியும் முப்பாவும் முத்தமிழும் முவ்வேந்தும் முக்களையும் முக்கணியும் சீர்பெற்று திகழ்கின்ற இப்பொன்னாட்டில் அறம் பொருள் இன்பம் என்ற முப்பாலை தந்த வள்ளுவம். அந்த வகையிலே இவரை மகனாக பெறுவதற்கு இவருடைய தந்தை என்ன தவம் பரிசு பெறுவது என்பது மிகப்பெரிய பாக்கியம். அவர்களுடைய வாழ்க்கையிலே இந்த நாள் ஒரு பொன்னான சிறந்த நாளாகும். அன்பிற்குரியவரே, கலையும் கலாச்சாரமும் தான் நாடுகளுக்கிடையே ஒரு நல்ல இணக்கத்தை ஏற்படுத்தும். இந்த கலையும் கலாச்சாரமும் தான் இங்கே நாட்டியம் ஆடுகிற குழந்தைகள் ஏதோ நடனம் பயின்றார்கள் என்று மட்டுமல்ல, அவருடைய ஒவ்வொரு அவயங்களும் அந்த நடனத்திலே நீங்கள் கூர்ந்து கவனித்தீர்களே ஆனால் விரலிலே இருக்கிற நகம் முதற்கொண்டு இந்த இமையிலே இருக்கிற முடியிலிருந்து அந்த கண்கள் வரை தலை முடி வரை அந்த நடனத்திலே ஈர்த்து ஆடுகிற அந்த நடனத்தை நாம் அற்புதமாக இவ்வளவு நேரம் கண்டு ரசித்தோம். அது அவர்களுக்கு ஒரு யாகக்கலை, யோகக்கலை, அவர்களுடைய உடலுக்கு ஒரு ஆரோக்கிய கலை.
மனதிற்கு நல்ல அமைதியை தரக்கூடிய கலை இந்த கலை. இந்த கலையை இன்றைக்கு இதை போல ஒரு அரங்கேற்றம் நடத்த வேண்டுமேயானால் 1 லட்சம் ரூபாய் 1.5 லட்சம் ரூபாய் செலவழித்தால்தான் அரங்கேற்றம் என்று இந்த கலை ஒரு வணிகமாகிவிட்ட சூழ்நிலையில் ஒரு தொண்டு மனப்பான்மையோடு ஒரு தேசிய உணர்வுடைய குடும்பத்திலே பிறந்து அந்த குடும்பத்திலே வளர்ந்து இந்த கலையை தொடர்ந்து 33 ஆண்டுகளாக கற்றுக் கொடுக்கிற நம்முடைய கலாவதி மாரிமுத்து அவர்களுக்கு ஒரு பலத்த கரவொலி மூலம் நீங்கள் அத்துணை பேரும் தங்களுடைய வாழ்த்துக்களை பதிவு செய்ய வேண்டும். ஏனென்றால் சாதாரணமான குழந்தைகள் கூட இந்த கலையை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதிலே அவர்களுக்கு இருக்கிற ஆர்வம், ஒரு பல நூறு மாணவ செல்வங்களை இந்த கலையிலே உருவாக்க வேண்டும் என்ற அவர்களுடைய ஒரு அப்பழுக்கற்ற குறிக்கோள், இந்த குடும்பமே இந்த கலையிலே இணைந்து அவர்களுடைய நட்டுவாங்கம் எடுத்துக்கொண்டாலும் சரி, பக்கவாத்தியம் ஏதோ 100 ரூபாய் 200 ரூபாய்க்கு வாசிக்கிற பக்கவாத்தியம் இல்லை, A1 grade அந்த கலைஞர்களை கூட்டி வந்து மிக அற்புதமாக இந்த சிறிய குழந்தைகள் ஆடுகிற நடனத்திற்கு கூட ஒரு அற்புதமான அந்த பக்கவாத்திய கலைஞர்கள் நட்டுவாங்க மிக அற்புதம். அந்த நடன நிகழ்ச்சியை பார்த்துவிட்டு உள்ளே போனோமேயானால் அங்கு நமக்கு உணவு சாலை இருக்கும். அதை தாண்டி போனோமேயானால் இது போன்ற புயல் காலங்களிலே மக்கள் தங்குவதற்கு வீடுகள் ஆலயத்திற்குள்ளேயே இருக்கும். அதையும் சற்று தாண்டி போவேமானால் நல்ல மருத்துவ சாலைகள் கோயிலுக்குள்ளேயே இருக்கும். அதையும் தாண்டி செல்வோமேயானால் ஆலய சிப்பந்திகள் தங்குவதற்கு வீடுகள் உள்ளேயே கட்டப்பட்டிருக்கும். ஆக ஆலயங்கள் சமுதாய கூடங்களாக மிளிர்ந்த காலம். திருவரங்கத்திற்கு சித்தர் கருவூரார் செல்கிறார். ஒரு மாத உனக்கு நான் ஏதாவது பரிசளிக்க விரும்புகிறேன், நீ என்ன கேட்கிறாயோ அதை பரிசாக தருகிறேன் என்று சொன்னார் சித்தர் கருவூரார். நடனக்கலைக்கு அவ்வளவு உயர்வு இருந்தது. அந்த பெண் ஒரு திருவிளையாடலை அங்கே நடத்தி காட்டினார். என்ன கேட்டார் என்றால், அதோ அரங்கனின் கழுத்திலே மினிறிக் கொண்டிருக்கிறதே பதக்க மாலை, அதை பரிசாக கொடுங்கள் என்று கேட்டார். ஒரு 2-3 நிமிடம் சித்தர் கையை நீட்டினார். தியானித்து விட்டு அவருடைய கையிலே பதக்க மாலை வந்தது. அந்த பெண்ணினுடைய கையிலே சித்தர் கருவூராரே என்று அந்த அழைத்த நொடியில் நான் அங்கு வந்து நிற்பேன் என்று சொல்லிவிட்டு போய்விட்டார். தலையாத்திரை கரூர் வந்து விட்டார். இரவு திருவரங்கம் கோயில் நடையெல்லாம் சாத்தப்படுகிறது. மறுநாள் காலை அதிகாலை பொழுதிலே கோயில் திறக்கப்படுகிறது. பட்டாச்சாரியார்கள், அறங்காவலர்கள், ஆலய சிப்பந்திகள் எல்லோரும் பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது அரங்கன் கழுத்தை கவனித்த பட்டாச்சாரியார் திடுக்கிட்டார். அரங்கனுடைய கழுத்திலே மிளிரிக் கொண்டிருக்கிற பதக்க மாலை காணவில்லை. எங்கே போயிற்று பதக்க மாலை? அங்கும் இங்கும் அறங்காவலரும் பட்டாச்சாரியார்களும் ஆலய சிப்பந்திகளும் தேடினார்கள். நான் முன்பேயே சொன்னேன் அல்லவா, ஆலயத்திலே பணிபுரிபவர்களுக்கு அங்கேயே வீடு.
இந்த நடனமாதுக்கும் அங்கேயே வீடு கொடுக்கப்பட்டிருந்தது. அந்த வீட்டிலிருந்து அந்த நடனமாது தன்னுடைய இடையிலே ஒரு குடத்தை வைத்து தண்ணீர் பிடிப்பதற்காக வந்து கொண்டிருக்கிறார். வந்து கொண்டிருக்கிற நடனமாதுவின் கழுத்திலே அந்த பதக்க மாலை அப்படியே மின்னுப்பாக மிளிரிக் கொண்டிருந்தது. அறங்காவலர்களும் சிப்பந்திகளும் அந்த அம்மையார் சொன்னார், நான் திருட இல்லை, மழை பெய்யென்றால் பெய்தும், போதும் நில்லென்றால் நின்றும், வன்னி மரத்திலே மீனாக கொட்டு என்றால் கொட்டியும், இப்படி எண்ணற்ற சித்துக்களை செய்த சித்தர் கருவூரார் நான் பரிசாக கேட்க பதக்க மாலையை அவர்தான் தந்தார் என்று சொன்னார். சரி, அவர் தந்தாரா? அவர் தந்தார் என்றால் அவரை சாட்சி சொல்ல சொல் என்று சொன்னார்கள். அப்பொழுது அந்த அம்மையார் நடனமாக சொன்னார், எனக்கு பதக்க மாலையை தந்த சித்தர் உனக்கு ஏதாவது இடர் வறுமையானால் சித்தர் கருவூராரே வாருங்கள் என்ற அலை, அந்த நொடியில் நான் அங்கு நிற்பேன் என்று சொல்லிவிட்டுத்தான் வந்தார். எனவே நான் இப்பொழுது அந்த சித்தர் கருவூராரை அழைக்கிறேன் என்று சொல்லிவிட்டு, சித்தர் கருவூராரே எனக்கு ஒரு இடர் வந்திருக்கிறது வாருங்கள் என்றார். அடுத்த நொடி சித்தர் கருவூரார் அந்த இடத்திலே பிரசன்னமானார். தஞ்சை பிரகதீஸ்வரர் என்று சொல்லக்கூடிய பெருவுடையாரை ராஜராஜ சோழன் விடிந்தால் கும்பாபிஷேகம் என்ற சூழ்நிலையில் பிரதிஷ்டை என்று சொல்லக்கூடிய நிர்மாணம் செய்கிற பொழுது அந்த எங்கூட்டு மருந்து என்று சொல்கிற அஷ்டபந்தனம் அப்படியே இலகி இலகி பிரகதீஸ்வரர் விழுக விழுக அப்படியே கதறிய ராஜராஜ சோழனுக்கு அசரீரி நீ சித்தர் கருவூரானை அழை, அது சரியாகும் என்று சொன்னது. சித்தர் கருவூரார் அழைக்கப்பட்டார். இடையிலேயே எங்கூட்டு மருந்தை வாயிலே மென்று வந்து அந்த திருவாய் தாம்பூலத்தை துப்பி பெரும் பூதத்தை விரட்டி அந்த பிரகதீஸ்வரரை நிலைபெறச் செய்த சித்தர் கருவூரார் இப்பொழுது அங்கு வந்து நிற்கிறார். இந்த அம்மையார் சொன்னார், பதக்க மாலை என்ன பரிசு வேண்டும் என்று கேட்டீர்கள். நான் அரங்கன் கழுத்திலே இருக்கிற பதக்க மாலையை கேட்டேன், நீங்களும் தட்டை இல்லை தந்தீர்கள். நான் அந்த மாலையை அணிந்து கொண்டு தண்ணீர் பிடிக்க வந்தேன். இவர்களெல்லாம் திருடிவிட்டதாக என்னை குற்றம் சாட்டுகிறார்கள், நீங்கள் தான் சாட்சி சொல்ல வேண்டும் என்று சொன்னார். உடனடியாக சித்தர் கருவூரார் என்னுடைய கலா ரசிகையான அந்த நடனத்தை பார்த்து மகிழ்ந்து அவள் கேட்ட பரிசை நானே கொடுத்தேன் என்று சொன்னார். சரி, நீங்கள் கொடுத்தீர்கள். அப்பொழுது அரங்கனுடைய கழுத்திலே நீங்கள் திருடினீர்களா என்று கேட்டார். நான் ஏன் திருட வேண்டும்? நான் திருடவில்லை. சத்தியத்தை உன் வீட்டு தலையணையில் வைத்திருந்தால் தத்துவங்கள் தானாக காலடியில் வந்து நிற்கும். செய்வதை நீ திறமையுடன் செய்து வாழ்ந்தால் தெய்வமெல்லாம் கைகட்டி சேவகமும் செய்து நிற்கும் என்று பாடியிருக்கிறான். சிறுகூடப்பட்டியிலே பிறந்து சிக்காகோ வரை சென்று காலத்தால் அழியாத காவியம் படைத்து மாட்டு வண்டி நுழைய முடியாத இடங்களில் கூட பாட்டு வண்டி ஓட்டிய கவிப்பேரரசன் கண்ணதாசன். எனவே சத்திய வாழ்க்கை வாழ்ந்தனா நடனமாது பரிசாக கேட்ட பதக்க மாலையை அரங்கனிடம் கேட்டேன், அரங்கன் தந்தார், நான் அந்த பெண்ணுக்கு கொடுத்தேன் என்றார். என்ன விளையாட்டாக இருக்கிறது?
பல ஆண்டு காலமாக இந்த அரங்கனுக்கு சேவகம் செய்கிற எங்களோடு அரங்கன் பேசியதில்லை, சிரித்ததில்லை, என்ன வேண்டும் என்று கேட்டதும் இல்லை, தந்ததும் இல்லை. ஏதோ நீ பேசியதாகவும் அரங்கன் உன்னோடு பேசியதாகவும் நீ கேட்டதாகவும் அரங்கன் தந்ததாகவும் சொல்கிறாயே, என்ன இது வேடிக்கையான விளையாட்டு என்று பட்டாச்சாரியார்கள் எல்லாம் சத்தம் போட்டார்கள். அப்பொழுது சித்தன் கருவூரான் சொன்னார், அரங்கன் தான் எனக்கு பதக்க மாலையை தந்தான் என்பதை அரங்கனை நான் சாட்சி சொல்ல வைக்க முடியும் என்று சொன்னான். அப்படியா, அரங்கனை சாட்சிக்கு அழை என்றார்கள். சித்தர் கருவூரார் கரங்களை கூப்பி, அரங்கநாத பெருமானே, நீ கொடுத்த பதக்க மாலை திருடியதாக குற்றம் சாட்டப்படுகிறது. ஆனால் அந்த நடன மாதுவின் அற்புத கலைக்கு பரிசாக நான் கேட்க நீ தந்து நான் கொடுத்தேன், அதை நீ சாட்சியாக சொல்ல வேண்டும் என்று கரம் கூப்பி கூற 1000 கோடி பிரகாசத்தோடு மின்னிலே அப்படியே ஒளி எழும்ப அற்புதமான அரங்கன் வானவீதியிலே காட்சி தந்து என்னுடைய பக்தனான சித்தன் கருவூரானுக்கு ஆடல் மகளிருக்கு பரிசு கொடுக்க அவன் கேட்க நானே பதக்க மாலையை பரிசாக தந்தேன் என்று அந்த இறைவன் சாட்சி சொன்ன வரலாறு நடந்த பூமி இந்த பூமி. எனவே அந்த நடனக்கலை என்பது அவ்வளவு அற்புதமான கலை, அரிய கலை. ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் கலை கலாச்சாரத்தை வளர்க்கிறார். நல்ல ஆரோக்கியம், நல்ல வளம், நல்ல நலம், நல்ல செல்வ செழிப்பு, நல்ல ஒன்றா உலகத்து உயர்ந்த புகழ் இவற்றோடு ஓங்கி நிற்கவும் இவர்களிடம் இந்த கலையை பயிலுகிற குழந்தைகள் அத்தனை பேரும் தாங்கள் எண்ணிய வாழ்வு எளிதே கிடைத்து நல்ல மன அமைதியோடு ஆனந்தமான வாழ்க்கை வாழவும் அவர்கள் இந்த கலைத்துறையிலே உயர்ந்து அரசினுடைய பல விருதுகளை பெறவும் எங்களுடைய இந்த விழாக்குழுவின் சார்பிலும் திருக்குறள் பேரவையின் சார்பிலும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்து என்னுடைய தலைமையுரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.